எவனுமே வரக்கூடாது. சீமானை தவிர எவனுமே உள்ள வரக்கூடாது.
உள்ள வந்தாங்கன்னா வாய்ப்பே கிடையாது. மக்களும் சேர்ந்து அடிச்சு விரட்ட தான் செய்ய முடியும். வேற வழியே கிடையாது.
கரெக்ட்.
என்னைக்குமே.
ஆமா.
விளக்கமாறு என்ன செருப்பு தான்.
செருப்பு தான். சாணி சாணி
அப்படின்னு சொல்றான். அப்ப என்ன செய்ய போறாங்க? என்ன ஆட்சி மேறுது சொல்லுங்க. ஆ?
இப்ப அரசு கோரிக்கை வச்சா நீங்க என்ன கோரிக்கை வைக்க போறீங்க இப்ப?
என்ன கோரிக்கை வைக்க போறோம்? ஓட்டுட்டு வராங்க ஏரியாக்குள்ள. வந்தா அடிதான். சொல்ல போனா அதான் உண்மை.
துட்டு வாங்காதீங்க.
ஆமா, துட்டு வாங்கக்கூடாது.
திமுக அதிமுக கட்சிக்காரர் என்று யாராக இருந்தாலும் இனி ஓட்டு கேட்டு வந்தால் சாணியை முக்கி அடிப்போம் என்றும், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை தவிர இந்த ஊர் பக்கம் வேறு யாருமே வரக்கூடாது என்றும் பொதுமக்கள் ஆவேசமாக பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதாவது மழை பெய்த இடங்களை பார்வையிட 4 நாட்கள் கழிந்து வந்த திமுகவினர் வெளிப்பகுதியில் நின்று மேலோட்டமாக பார்த்துவிட்டு சென்றனர். உள்ளே வந்தால்தானே என்னென்ன பாதிப்புகள் நடந்துள்ளது என்பதை அறிய முடியும் என்றும், ஒருவர் கூட உதவிக்கு வரவில்லை, நாங்களே எங்களால் முடிந்தவரை கடும் சிரமங்களுக்கு மத்தியில் படகுகள் கூட இல்லாமல் தப்பித்தோம் என்று காட்டமாக மக்கள் கூறியதோடு, தங்களுக்கு உதவி செய்ய வெளியிலிருந்து வந்தது சீமான் அண்ணன் மட்டும்தான், ஓட்டு கேட்டு இந்த ஏரியா பக்கமே மற்றவர்களை பார்க்கக்கூடாது என்றும் தங்கள் கருத்துக்களை கூறியுள்ளனர். தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திமுக அமைச்சர்கள் சிலர் கடமைக்காக மட்டுமே சென்றுவிட்டு பாதிப்புகளை மேலோட்டமாக பார்வையிட்டு சென்றதாகவும், பல இடங்களில் மக்கள் உணவு தண்ணீர் இன்றி அவதிப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் நிவாரணப் பொருட்களுடன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு சென்றுள்ளனர். அரசின் உதவி மட்டுமல்ல, யாருடைய உதவியும் கிடைக்காத உள் ஏரியாக்களுக்குள் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுத்து அவர்களின் குறைகளை கேட்டு தெரிந்துள்ளார் சீமான் அவர்கள். ஆளுங்கட்சியான திமுகவினர் தங்களுக்கு உதவி செய்யவில்லை என்ற ஆத்திரத்தில் தூத்துக்குடி மக்கள் இனி ஓட்டு கேட்டு திமுகவினர் வந்தால் செருப்படிதான் என்று கருத்துக்களை கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.